Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிக்கிற குளிருக்கு நல்ல இதமான ஒரு கேழ்வரகு சூப் தான் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதுக்கு நான் அடுப்பில் வந்து கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். சூப்புக்கு பொதுவாக பட்டர் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப செவந்து வரணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ இது கூட நான் ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் பொடி பொடியாக நறுக்கி இதோட வதக்கிக்கோங்க. அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கி விட்டு இன்றைக்கி நான் கா ஆட் பண்ணுற காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி, கேரட், பீன்ஸ். நீங்கள் இதில் வந்து ப்ரக்கோலி ஆட் பண்ணலாம், காலிஃப்ளவர் ஆட் பண்ணலாம். நீங்கள் என்ன காய் விருப்பப்படுறீங்களோ அதோட ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் போல் இது நல்லா கலந்து விடலாம். இப்போ இது நல்லா கலந்துட்டேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை சொம்பு அளவுக்கு தாராளமாக தண்ணி விட்டுடலாம். ஏன்னா காய் வேறு வெந்து வரணும். நம்ம அந்த கேழ்வரகு வந்து மாவு கரைச்சி ஊற்றுறப்ப இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அதனால நான் இதில் ஒன்றரை சொம்பு அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடுறேன். மிளகு தூள் சேர்க்குறப்ப இப்போயே பார்த்திங்கன்னா அந்த காரம் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். அதுக்காக தான் இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேங்க. அப்போ தான் இது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து கேழ்வரகு மாவை கரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் அளவு அதிகமாக எடுத்திங்கன்னா இந்த கேழ்வரகோட அளவும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் இதை வந்து கரைச்சி எடுத்துடலாம். நம்ம நார்மலாக வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்ப்போம். கார்ன்ஃப்ளவரை விட இந்த கேழ்வரகு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் சுகர் பேஷண்ட் வந்து இது ஹெல்த்தியான சூப்புன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வாரத்தில் ஒரு மூணு முறை இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கேழ்வரகு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தண்ணியில் கரைச்சி அதை இதோடு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சா போதும். உடனே நல்லா திக்காயிடும். இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம வெளியில் சூப் வாங்கி குடிக்கிறத விட வீட்லேயே இது மாதிரி ஹெல்த்தியாக ஒரு பத்தே நிமிஷம் போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், முன்னத்துக்கு நல்லாவே திக்காயிடுச்சு. இதுக்கு மேலே திக்காகக்கூடாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
ஆற விட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக திக்காயிடும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை கலந்து விட்டுருவோம். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த டைமில் இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவிடலாம். ஃபைனலாக நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் soup செய்கிறப்ப வந்து தண்ணியோட அளவை கம்மியாக வச்சிட்டிங்கன்னா கேழ்வரகு ஊற்றுனோடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காயிடும். அது வந்து களி மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணோன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டு இதை நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளவுதான், ரெடி ஆகிடுச்சு சூப்பரான ஹெல்த்தியான raagi soup. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.